ஹாப்பி பொங்கல் சொன்னீங்களா மாமாக்கு?
யாழ் வந்த ஜனாதிபதி அனுர செய்த செயல், மெய் பாதுகாவலர்களை தள்ளிவிட்டு ஜனாதிபதியை சிறை வைத்த தமிழ் மக்கள். தைப்பொங்கல் நாளில் நடந்த பேரிடிச் சம்பவம், இருவர் மரணம், டிப்பரை துரத்திச் சென்ற போலீசாரால் நேர்ந்த நிலை. பெரும் வரவேற்புக்கு மத்தியில் மன்னார் வந்திறங்கிய ஜனாதிபதி அனுர. மண்வெட்டி பிடித்து குழி தோண்டி மின் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டிய ஜனாதிபதி நகர் பகுதியில் எதிர்ப்பலைகள். போலீசார் மற்றும் இளைஞர்களிடையே மோதல். தலைக்கவசத்தால் வீதியில் சென்ற இளைஞர்களை தாக்கிய போலீசார் நியாயம் கேட்க குவிந்த இளைஞர் குழுவால் பரபரப்பு. நாகர்கோவிலில் STF மற்றும் போலீசாருடன் மக்கள் முறுகல். அநாகரிகமாக நடந்து கொள்வதாக தெரிவித்து கடும் எதிர்ப்பில் இறங்கிய ஊர் மக்கள் இறுதியில் வந்த நிலை. யாழில் நெருப்பு வைத்து எரிக்கப்பட்ட சித்தார்த்தின் அலுவலகம் விசாரணைகளில் இறங்கிய தடயவியல் போலீசார். திடீரென ஸ்ரீலங்காவில் ஹீரோவாக மாறிய நபர் உலகின் மிக விலையுயர்ந்த காரில் தன் வீட்டு நாய்க்குட்டிகளை ஏற்றி அழகு பார்த்த வீடியோ வைரல். கடலில் மிதந்து வந்த தெப்பம் விசித்திரமாக பார்த்த மக்கள் கூட்டம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள்.
பொங்கல் தினத்தையொட்டி யாழ்ப்பாணம் கிளம்பிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட பூஜைகள் மற்றும் நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளார். வடக்கு மாகாண சபையின் ஏற்பாட்டில் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு மிக விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்ட பொங்கல் விழா இன்று வேலணை தெற்கு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஐயனார் கோவில் முன்றலில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழர் பாரம்பரிய முறைப்படி வரவேற்கப்பட்டிருந்தார். இதன்போது பொங்கல் பானையில் அரிசியிட்டு பொங்கலை ஆரம்பித்து வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் ஏற்பாட்டில் யாழ் மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்தில் பொங்கல் சங்கமம் எனும் தொனிப்பொருளில் தைப்பொங்கல் விழா இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். ஆலயத்தில் இடம்பெற்ற பொங்கல் நிகழ்வுகளில் கலந்து கொண்டதுடன் சுற்றுலா பணியகத்தின் கண்காட்சியையும் பார்வையிட்டிருந்தார். இதனை அடுத்து அங்கு நடைபெற்ற பொங்கல் கலை நிகழ்வுகளையும் கண்டு களித்துள்ளார். மேலும் குறித்த நிகழ்வுக்கு வந்த மக்கள் ஜனாதிபதியை சுற்றி வளைத்து வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் புகைப்படங்களையும் எடுத்துக் கொண்டிருந்தனர். இதன்போது ஜனாதிபதியின் மெய்ப்பாதுகாவலர்களை மக்கள் பின்தங்க வைத்ததுடன் ஜனாதிபதி அனுரவும் எந்த முகம் சுளிப்புமின்றி மக்களுடன் சந்தோஷமாக தம் நேரத்தினை செலவழித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தைப்பொங்கல் நாளில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஓர் விபத்து சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் மன்னார் A35 வீதி தென்மராட்சி நாவற்குழி பகுதியில் டிப்பர் வாகனம் ஒன்று பாதையை விட்டு விலகி மதிலுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்தில் வட்டக்கச்சி பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய ரஜீவன் விதுசன் மற்றும் அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய நாகராஜா ஜீவராஜ் ஆகியோரே உயிரிழந்துள்ளனர்.
இந்த சம்பவம் இன்று தைப்பொங்கல் அன்று அதிகாலை 5:05 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோதமாக மணலேற்றி வந்த டிப்பர் வாகனம் ஒன்றை வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் மூன்றாவது நபர் உயிரிழந்திருப்பதாகவும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. மேலும் குறித்த கனரக வாகனத்தினை சாவகச்சேரி போலீசார் துரத்திச் சென்ற வேளையில் மணலை வீதியில் கொட்டுவதற்காக வாகனத்தை இயக்கியபடி உந்துவிசை பம்பை இயக்கிய வேளையிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் புதுப்பிக்கத்தக்க துறையில் ஒரு மைல்கல்லாக மன்னாரில் 50 மெகாவாட் காற்றாலை மின் திட்டத்திற்கு அடிக்கல் நடும் நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று வியாழக்கிழமை மன்னார் கொன்னையின் குடியிருப்பில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், வலுசக்தி பிரதி அமைச்சர் இலியாஸ் முகமது அகரம், கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ம. ஜெகதீஸ்வரன், திலகநாதன் ஆகியோரும் மன்னார் மாவட்ட செயலாளர் கே. கனகேஸ்வரன், முப்படை அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் பலரும் பங்கேற்றிருந்தனர். மன்னார் பகுதியில் முன்னெடுக்கப்படும் இந்த 50 மெகாவாட் காற்றாலை மின் திட்டமானது நாட்டின் தேசிய மின் வழங்கலுக்கு தூய எரிசக்தியை சேர்ப்பதோடு சூழலுக்கு உகந்த மின் உற்பத்தியை ஊக்குவிக்கும் ஒரு முன்னோடி திட்டமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குருக்கள் மடம் பகுதியில் போலீசாரின் தாக்குதலில் இருவர் காயமடைந்ததைத் தொடர்ந்து போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தினால் அப்பகுதியில் பதற்ற நிலைமை ஏற்பட்டது. நேற்றிரவு 10 மணியளவில் குருக்கள் மடம் முருகன் ஆலய வீதியில் பயணித்த இளைஞர்கள் மீது போக்குவரத்து போலீசார் தாக்குதல் நடத்தியதாக தெரிய வருகின்றது. பிரதான வீதி சோதனை சாவடியில் ஈடுபட்டிருந்த நிலையில் உள்வீதியில் நின்ற போக்குவரத்து போலீசாரே இந்த தாக்குதலை நடாத்தியதாக அப்பகுதி தகவல்கள் தெரிவிக்கின்றன. போக்குவரத்து போலீசார் மின்கல விளக்கை ஒளிரவிட்டு குறித்த மோட்டார் சைக்கிளை நிறுத்த முற்பட்ட போது அதனை மீறிச் சென்றவர்களை தடுக்க முற்பட்ட வேளையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அவர்களை தலைக்கவசத்தால் தாக்கியதாகவும் இருவரும் மோட்டார் சைக்கிளிலிருந்து கீழே விழுந்த பின்னரும் போக்குவரத்து போலீசார் தொடர்ந்து தாக்கியதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தெரிவித்தனர். சம்பவத்தில் காயமடைந்த இளைஞர்கள் செட்டிப்பாளையம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தனர். இதனிடையே அப்பகுதிக்கு காரிலும் போலீஸ் வாகனத்திலும் மேலதிக போலீசார் வரவழைக்கப்பட்டதால் அங்கிருந்த இளைஞர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞர்களை நிறுத்துவதற்கு பல்வேறு வழிகள் உள்ள போதும் தலைக்கவசத்தால் தாக்கியதுடன் அவர்கள் கீழே விழுந்த பின்னரும் தாக்குதல் நடாத்தியுள்ளதாகவும் இது போலீசாரின் அராஜகமான செயற்பாடு எனவும் அங்கிருந்தவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சம்பவத்தை அடுத்து குறித்த இளைஞர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் போலீசாரால் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் தாக்குதல் தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் பெண்ணொருவரை கைது செய்வதற்கு சென்ற வேளை அங்கு போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினருடன் பொதுமக்கள் முறுகலில் ஈடுபட்டுள்ளனர். வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள பெண்ணொருவரை கைது செய்வதற்காக மருதங்கேணி போலீசார் விசேட அதிரடி படையினருடன் இணைந்து நாகர்கோவில் பகுதியில் அமைந்துள்ள குறித்த வீட்டை திடீர் சுற்றி வளைப்பு செய்தனர். இதன்போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரை கைது செய்து போலீஸ் நிலையம் கொண்டு சென்றதுடன் குறித்த வளாகத்தை மோப்ப நாய் கொண்டு சோதனை செய்தனர். போலீசார் அத்துமீறி தமது வீட்டை சோதனையிடுவதாகவும் அநாகரிகமாக நடந்து கொள்வதாகவும் கூறி பொதுமக்கள் சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமை பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. தொடர்ந்து போலீசார் விசேட அதிரடிப்படையினரின் உதவியுடன் குறித்த பகுதியில் சோதனையினை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று அதிகாலை அதே பகுதியில் 9 கஞ்சா பொதிகளை விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றியிருந்த போதிலும் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆளை பாருங்க, இந்த இவரான் போன் உடைச்சது சார்.
வாரண்ட்க்கு
போரண்டுக்கு அம்மா தானே கூட்டிகிட்டு போறீங்க, அம்மா விடுறேன்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு பிறகு என்ன நீங்கள் என்ன போனை பறிக்கிறீர்கள், அடிக்கிறீர்கள், உடைக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அம்மா தான் கூட்டிகிட்டு போறீங்க, அம்மா தான் கூட்டிகிட்டு போறீங்க, இப்போ கூட்டிகிட்டு போங்க. நாங்கள் வீடியோ எடுத்து தான் அனுப்புகிறோம் பொரண்டு கேஸுக்கு பிடிக்க வந்துருக்கிறீங்களு. சரியா சார்? வடிவாக பார்க்குறீங்களா? வேண்டாம், அரையாக நீங்களும் ஆரம்பி சார் தானே. பிடிக்க வந்தால் பொரண்டா காட்டுறீங்க, விடுறோம், இவ்வளோ தான் பிரச்சனை. நீங்கள் எங்களை பிடிக்க வேண்டிய அவசியம், எங்களை அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
யாழ்ப்பாணத்தில் கட்சி அலுவலகம் ஒன்று அமைந்துள்ள கடை தொகுதிக்கு இனம் தெரியாத நபர்கள் தீ வைத்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் தடயவியல் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தாவடி பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகம் அமைந்துள்ள 2 கடைகளை கொண்ட கடை தொகுதிக்கு நேற்றைய தினம் புதன்கிழமை அதிகாலை தீ வைக்கப்பட்டுள்ளது. இரு நபர்கள் கதவுக்கு தீ மூட்டிவிட்டு தப்பிச் செல்வது அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியிருந்தது. பூட்டப்பட்டிருந்த இரும்பு கதவுகளுக்கே தீ வைக்கப்பட்டமையால் பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்படவில்லை. குறித்த கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரான அருண் சித்தார்த் என்பவர் கட்சி அலுவலகத்தை நடாத்தி வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று இலங்கை சமூக வலைத்தளங்களின் ரியல் ஹீரோ இவர்தான். இன்று இலங்கையின் சமூக வலைத்தளங்கள் எங்கு திரும்பினாலும் ஒரு பெயரால் நிறைந்திருக்கின்றன. அது டட்லி சிறிசேன. உலகின் மிக விலையுயர்ந்த கார் வரிசையில் ஒன்றான ரோல்ஸ் ராய்ஸ் பேந்தம் காரை அவர் வாங்கியுள்ள புகைப்படம் ஒருபுறம் வைரலானாலும் அதனுடன் அவர் பகிர்ந்துள்ள அந்த நாய்களை பிள்ளைகளாக குறிப்பிட்ட பதிவு பலரையும் நெகிழ வைத்துள்ளது. தனது புதிய சொகுசு கார் குறித்து குறிப்பிடும் போது அவர் மிக எளிமையாக ஒரு கருத்தை பகிர்ந்துள்ளார். இலங்கையிலேயே மிக அதிக விலையுள்ள வாகனம் இந்த ரோல்ஸ் ராய்ஸ் என்பதோ அல்லது நான் டட்லி சிறிசேன என்பதோ என் வீட்டு சிறு பிள்ளைகளுக்கு தெரியாது. அது அவர்களுக்கு முக்கியமும் இல்லை. அவர்கள் அப்பா இந்த காரில் ஒரு ரவுண்ட் போவோம் என்று கேட்டால் நான் அவர்களை அழைத்து கொண்டு போய்த்தான் ஆக வேண்டும். ஒரு மாபெரும் தொழிலதிபராக இருந்தாலும் வீட்டில் நாய்க்குட்டிகளுக்கும் தந்தையாக அவர் காட்டும் இந்த பாசம் பலரையும் கவர்ந்துள்ளது. வெற்றி என்பது அதிர்ஷ்டமல்ல, அது உழைப்பின் பலன். உங்கள் கனவுகளை ஒருபோதும் கைவிடாதீர்கள் என்று டட்லி சிறிசேன விடுத்துள்ள அறைகூவல் இன்று சமூக வலைதளங்களில் இளைஞர்களுக்கு பெரும் ஊக்கத்தை அளித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள வாழைத்தோட்டம் கடற்கரையில் மரத்தில் செய்யப்பட்ட தெப்பம் ஒன்று நேற்றைய தினம் புதன்கிழமை காலை கரையொதுங்கியுள்ளது. இந்த தெப்பமானது மியன்மார் நாட்டிலிருந்து விடப்பட்டு கடலில் கரையொதுங்கியிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தெப்பமானது பௌத்த மத அடையாளங்களை கொண்டுள்ளது. இதனால் பௌத்த மத பூஜைகள் செய்யப்பட்டு கடலில் விடப்பட்ட இந்த தெப்பமானது கடலில் அடித்து இங்கு வந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் குறித்த தெப்பம் தொடர்பில் ஈச்சிலம்பற்று போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ் வந்த ஜனாதிபதி அனுர செய்த செயல், மெய் பாதுகாவலர்களை தள்ளிவிட்டு ஜனாதிபதியை சிறை வைத்த தமிழ் மக்கள். தைப்பொங்கல் நாளில் நடந்த பேரிடிச் சம்பவம், இருவர் மரணம், டிப்பரை துரத்திச் சென்ற போலீசாரால் நேர்ந்த நிலை. பெரும் வரவேற்புக்கு மத்தியில் மன்னார் வந்திறங்கிய ஜனாதிபதி அனுர, மண்வெட்டி பிடித்து குழி தோண்டி மின் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டிய ஜனாதிபதி நகர் பகுதியில் எதிர்ப்பலைகள். போலீசார் மற்றும் இளைஞர்களிடையே மோதல், தலைக்கவசத்தால் வீதியில் சென்ற இளைஞர்களை தாக்கிய போலீசார் நியாயம் கேட்க குவிந்த இளைஞர் குழுவால் பரபரப்பு. நாகர்கோவிலில் STF மற்றும் போலீசாருடன் மக்கள் முறுகல், அநாகரிகமாக நடந்து கொள்வதாக தெரிவித்து கடும் எதிர்ப்பில் இறங்கிய ஊர் மக்கள், இறுதியில் வந்த நிலை. யாழில் நெருப்பு வைத்து எரிக்கப்பட்ட சித்தார்த்தின் அலுவலகம், விசாரணைகளில் இறங்கிய தடயவியல் போலீசார். திடீரென ஸ்ரீலங்காவில் ஹீரோவாக மாறிய நபர், உலகின் மிக விலையுயர்ந்த காரில் தன் வீட்டு நாய்க்குட்டிகளை ஏற்றி அழகு பார்த்த வீடியோ வைரல். கடலில் மிதந்து வந்த தெப்பம், விசித்திரமாக பார்த்த மக்கள் கூட்டம்.